அம்மா, அம்மா, அம்மா. என்னாச்சு சுமிக்குட்டி? அம்மா, என் பழைய விளையாட்டு ஜாமான்லாம் பரனில் போட்டு வச்சிருக்கல, அதை எடுத்துதாம்மா. பரனில் உள்ளதா? அதெல்லாம் ஆகாத போகாத ஜாமானெல்லாம் மூட்டை கட்டி போட்டிருக்கு. பழைய பேப்பர் கடையில் போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதை எதுக்கு கேட்குற? பரவாயில்லம்மா, அதில் என் உடஞ்சி போன விளையாட்டு ஜாமான்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நான் வச்சு விளையாடுறதுக்கு தாம்மா கேட்குறேன், எடுத்துதாம்மா. உடஞ்ச பொருள்லாம் வச்சு விளையாட போறியா? நல்ல நல்ல விளையாட்டு ஜாமான்லாம் எத்தனை கீழே இருக்கு, அதையெல்லாம் வச்சு விளையாடாம பரனில் உள்ள உடஞ்சி போனதை தான் எடுத்து விளையாடணுமா? அம்மா பரவாயில்லம்மா, ப்ளீஸ் எடுத்துதாம்மா. சரி சரி, இப்போ வேற எதையாவது வச்சு விளையாடு, நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து அப்புறம் எடுத்துறேன். அம்மா எனக்கு இப்போவே எடுத்துதா, போர் அடிக்குது. சுமிக்குட்டி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? கையில கத்தி வச்சு காய் வெட்டிட்டு இருக்கேன், அப்பா வந்து என்னை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க. கையில காலில் வெட்டிட்டுனா என்ன ஆகும்? அப்புறமா எடுத்து தரேன்னு சொன்னா கேட்க மாட்டியா? அம்மா ஃபோனு ஐபேட்லாம் கொஞ்ச நேரம் தான் தர. டிவி பார்க்கலான்னா நீயே பாதி நேரம் சீரியல் பார்த்து என்னைய பார்க்க விட மாட்டேங்கிற, அதையும் கொஞ்ச நேரம் தான் தர. நான் என்கிட்ட இருக்கிற விளையாட்டு ஜாமான்லாம் விளையாடி போர் அடிச்சிட்டுன்னு தான் பரனில் உள்ளதெல்லாம் எடுத்து தர சொல்லி கேட்குறேன், அதையும் இப்போ எடுத்து தர மாட்டேன்னு சொல்கிறேன். நான் அப்புறம் என்னதான் செய்ய? இப்போ அதுக்கு என்னைய திட்டுற? அடங்கப்பா, சரி போ, எடுத்து தரேன். இவங்களுக்கு லீவ் விட்டது தான் விட்டாங்க. காலையில் தூத்த வீட மதியம் சமையல் முடிக்கிறதுக்குள்ள இப்படி குப்பையாக்கி வச்சிருக்காங்க. இன்னும் சாயந்தரத்துக்குள்ள மறுபடியும் இதே தான் பண்ண போறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் தூக்குறது? இவங்களுக்கு ஸ்கூல் திறந்தாதான் நமக்கு நிம்மதி. எப்பா ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சது. கொஞ்ச நேரம் நிம்மதியாக காஃபியாவது குடிப்போம். அம்மா எங்க போன இவ்வளோ நேரம்? வீட்டில் ஆளையே காணோம். இங்கேதாம்மா, நம்ம அப்பார்ட்மெண்ட் கிளப் ஹவுஸ்ல போய் வீடியோ கேம் விளையாடிட்டு இருந்தேன் என் ஃப்ரெண்டு கூட. போனது போனேன், தம்பியையும் சேர்த்து கூட்டு போயிருக்கலாம்ல. அவன் போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு என்னைய ஒரு வேலை பார்க்க விட மாட்டேங்கிறான். பத்தாவதுக்கு இன்னும் 7 வேலையை இழுத்து வச்சுட்டு இருக்கான். கூட்டு போயிருக்கலாம்ல அவனையும். அட என்னம்மா, அவன் அங்க கூட்டு போனாலும் அதே தான் சொல்லுவான், போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு வீட்டுக்கு போலான்னு. அவனுக்கும் கேம் விளையாட தெரியாது, அதனால என்னையும் கேம் விளையாட விட மாட்டான். அப்புறம் நான் எதுக்கு அவனை அங்க கூட்டு போகணும்? சரி சரி, மத்தியானத்துக்கு மேல எங்கேயும் வெளியே போகாம வீட்டிலேயே இருந்து தம்பி கூட விளையாடு. சரி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு வை. டேய், இப்பதான் நான் வேலையை முடிச்சிட்டு வந்து உட்காந்து காஃபி குடிக்கலான்னு உட்காந்துருக்கேன். அதுக்குள்ள பசிச்சுட்டுன்னு சோறு வைக்க சொல்றேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, இந்த காஃபியை குடிச்சிட்டு சோறு வைக்கிறேன். ஒரு காஃபி குடிக்க 10 நிமிஷமா ஆக போகுது? நான்லாம் டெய்லி காலையில பூஸ்ட் குடிக்கிறேன், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. மட மடன்னு வாயில ஊத்திட்டு அடுத்த வேலையை பார்க்க போறேன். நீ என்னடா 10 நிமிஷம் காஃபி குடிக்கிறேன்னு சொல்ற? ஆமா, ஏன் சொல்ல மாட்டேன்? இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். டெய்லி பூஸ்ட் குடிக்கிறேன்னு தான் பேரு. லேசா சுட்டாலே சுடுது சுடுது ஆத்திட்டா ஆத்திட்டாங்க வேண்டியது. அப்புறம் ஆறுன பூஸ்ட் குடிக்கிறதுக்கு 10 செகண்ட் கூட ஆகாது. அதான் சீக்கிரம் குடிக்கிற. நல்லா கொதிக்க கொதிக்க பூஸ்ட்டை குடிச்சு பாரு, எவ்வளோ நேரம் நீ ஆக்குறேன்னு தெரியும்.
ஆமா, கரெக்ட் தானே? ஆறுன பூஸ்ட் குடிச்சா சீக்கிரம் குடிச்சிடலாம். அத மாதிரி நீ ஆறுன காஃபியை குடி. எதுக்கு இப்படி கொதிக்க கொதிக்க குடிக்கிற? பேசாம அந்த காஃபியை அப்படி ஓரமா வச்சுட்டு எனக்கு சோறு போட்டு எடுத்துட்டு வா. அதுக்குள்ள உன் காஃபி ஆறிரும். அதுக்கப்புறம் ஸ்பீடா குடிச்சிடலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது, 10 செகண்ட்ல குடிச்சிடலாம். என்ன, ஆறி போன காஃபியை குடிக்கணுமா? எல்லாம் என் நேரம். உட்காரு, சோறு எடுத்துட்டு வரேன். ஏன், ஆறி போன காஃபினா என்ன, நல்லாவா இருக்காது? எல்லாம் ஒரே காஃபி தானே. இப்படி அழுத்துக்கிறாங்களா அம்மா? அங்க என்ன தனியா பேசிட்டு இருக்க? சோறு போட்டாச்சு, வா வந்து சாப்பிட வா. அப்படியே வரும்போது தம்பியையும் கூட்டிட்டு வா. அவனையும் சேர்த்து சாப்பிட வச்சுட்டா ஒரே நேரம் வேலை முடிஞ்சிடும். முடியாது, நான் கொடுக்க மாட்டேன். இங்க குடுன்னு சொல்றேன்ல. நான் கொடுக்க மாட்டேன். இங்க கொண்டா எப்படின்னு நான் சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், புடுங்கன்னா அம்மாட்ட சொல்லிடுவேன். இப்பதான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் கண்ணை மூடுனேன், அதுக்குள்ள அடுத்த பஞ்சாயத்தை வச்சிருவாங்க போலயே. எப்பதான் இவங்களுக்கு ஸ்கூல் திறக்குமோ? அம்மா, அண்ணாவை பாரும்மா, என் காரை பிடுங்கிட்டு தர மாட்டேங்காங்க. அம்மா, நான் ஒன்றும் புடுங்கல. ரிமோட் காரை வச்சு எப்படி விளையாடணும்னு சொல்லி தரேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். சும்மா காரை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேர்த்தையும் அடுத்த வருஷத்துல இருந்து லீவே விடாத ஸ்கூல் ஏதோ அதுல கொண்டு சேர்த்தரலான்னு பாக்குறேன். ஏம்மா அப்படி சொல்ற? ஆமா, பின்ன லீவ் விட்ட நாள்ல இருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒண்ணு சண்டை போடுறீங்க, இல்லையா போனை உட்காந்து தூக்கிட்டு உட்காந்துடுறீங்க, இல்லைன்னா டிவி முன்னாடி உட்காந்துடுறீங்க. அதை தவிர வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறீங்க. அம்மாவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணா எனக்கு அப்படி தோணாது. நான் சொல்ற வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, பத்தாததுக்கு இன்னும் நாலு வேலையை சேர்த்து இழுத்து வைக்கிறீங்க. அம்மா, நீ சொல்லி நான் என்ன செய்யல? நீ தானே மதியானம் சாப்பிட்டு தம்பி கூட விளையாடுன்னு சொன்ன. அதை தான் அவன் கூட விளையாண்டேன். அவன் தான் என் கூட சண்டை போடுறான். ஆமா, விளையாட தான் சொன்னேன். ஆனா சண்டையா போட சொன்னேன்? நீங்க என்ன சண்டை தானே போட்டு வந்திருக்கீங்க? காலையில இருந்து வேலை பார்த்துருக்கு, மத்தியானம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தா அப்பையும் தூங்க விடாம சண்டை போட்டு என்னை எழுப்பி விட்டுட்டு இருக்கிறீங்க. நீ இருக்கிற விளையாட்டு ஜாமான் பத்தாதுன்னு பரான்ல இருந்து எடுத்து போட்டு விளையாடிட்டு இருக்க. அதையும் திரும்ப எடுத்து வச்சியன்னா கிடையாது. ஒரு டப்பால ஒரு ஓரமா எடுத்து வைப்போம்னு கிடையாது. அப்படியே பரத்தி குப்பை மாதிரி போட்டாச்சு. கடைசி நான் தான் அதை அடுக்கி வச்சிருக்கேன். நீ என்னடானா தின்னுட்டு தின்னுட்டு அந்த குப்பையை ஒரு குப்பை தொட்டியில கூட போட மாட்டேங்கிற. வீடு பூரா கிடக்கு. திரும்ப திரும்ப நான் தான் தூக்க வேண்டியிருக்கு. ஒரு நாளைக்கு நான் 4 நேரம் தூக்குறேன். நீ எனக்கு வீடெல்லாம் தூக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அந்த குப்பையை குப்பை தொட்டியில போடலாம்ல. அந்த ஹெல்ப் கூட நீங்க ரெண்டு பேரும் அம்மாவுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு லீவே விடாத ஸ்கூல்ல சேர்த்தா நான் நிம்மதியா இருக்கலாம்ல? அம்மா, இனிமே இப்படி செய்ய மாட்டோம்மா, எல்லா வேலையும் ஒழுங்கா செய்கிறோம். ஆமாம்மா, நீ எனக்கு என்கிட்ட என்ன வேலைனாலும் சொல்லு, நானும் செய்கிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் அதுக்காக லீவ் விடாத ஸ்கூலெல்லாம் சேர்த்து விடாதம்மா. சரி சரி, இனிமேல்லாம் இப்படி செய்யாதீங்க. நீங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலைனாலும் உங்கள் வேலையாவது நீங்களே செஞ்சு பழகிக்கணும். சின்ன சின்ன வேலையை செஞ்சு பழகினாதான் நாளைக்கு உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். சரி, இப்போ போய் விளையாடுங்க. அம்மா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்து சாயந்தரம் நம்ம பார்க்க எங்கேயாவது போகலாம். சரிம்மா.
சரிம்மா.
பாரு, எல்லாம் உன்னாலதான். உன்னாலதான். அம்மா எந்திரிச்சோன்னு சொல்றேன் உன்னைய. நானும் சொல்லுவேன் பாரு. என்னத்தை உடச்சு போட்டாங்கன்னு தெரியலையே. எப்படினாலும் என்னத்தை சொன்னாலும் இவங்க இப்படிதான் இருக்க போறாங்க. பரவாயில்ல, லீவெல்லாம் இவங்க நல்லா என்ஜாய் பண்றாங்க. நம்மளும் சின்னதில் இப்படி தானே இருந்தோம். அவங்களாம் அப்புறம் அப்படி தானே இருப்பாங்க. அப்புறம் ஸ்கூல் போனால் நம்ம தான் தேட போகிறோம். போய் என்னத்தை உடச்சாங்களோ பார்ப்போம்.